இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்பட அழைப்பு. தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான் என்ற செய்தியை கேள்விப்பட்ட பெலிஸ்தியர் தாவீதை தேடினார்கள். தாவீது அதை கேள்விப்பட்ட போது கர்த்தரிடத்தில் விசாரித்தான். கர்த்தர் போ, பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். விசுவாச வாழ்க்கையிலே துரிதமாய் செயல்படுகிற நபர்களை நாம் பார்க்கிறோம். மனிதர்களை முன்னிறுத்தி செயல்படுகின்ற நபர்களை நாம் பார்க்கிறோம். இந்த காரியத்தை நான் இவரிடத்தில் சொன்னால் அது நடந்து விடுமா என்று எண்ணுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த வேதத்தை நாம் வாசிக்கின்ற போது பெலிஸ்தியர் தாவீதை தேடுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறார். எதை குறித்தென்றால், நான் போய் அவர்களை மேற்கொள்வேனா என்ற ஒரு காரியத்தை குறித்து தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, கர்த்தர் போ, பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒரு காரியத்தை செயல்படுத்துவதற்கு முன்பதாக கர்த்தரிடத்திலே விசாரிக்க வேண்டும், கர்த்தரை முன்னிறுத்தி செயல்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இவன் போய் பெலிஸ்தியரை முறியடித்து அவர்களை துரத்தினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் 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 என் கையினால் என் சத்துருக்களை தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல உடைந்தோட பண்ணினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பெலிஸ்தியரை முறியடித்தது தேவன் என்று ஆண்டவராகிய கர்த்தரை முன்னிறுத்துகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அவரே இதை செய்தார் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் தாவீதினிடத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? அநேக விசை நாம் சொல்லுவதுண்டு, நான் தான் இந்த ஆலயத்தை கட்டினேன், நான் தான் இங்கே பெரிய காரியத்தை செய்தேன், என்னாலன்றி ஒன்றும் நடக்காது என்று சொல்லுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே தேவன் எனக்காக யாவற்றையும் செய்தார், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்தார் என்று சொல்லி கர்த்தரை நாம் முன்னிறுத்தி செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அனுதின ஜீவியத்திலே நான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம்? கர்த்தரிடத்திலே நான் விசாரிக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தராகிய ஆண்டவர் எனக்காக இதை செய்தார் என்று சொல்லுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது என்று சொன்ன வார்த்தையின்படியே தேவன் தமது ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். ஆமீன், ஆமீன்.